ओम शांति संतुष्ट मणि बन सदा संतुष्ट रहो और सबको संतुष्ट करो तृप्ति मणियागी सदा तृप्तिया इंगल मत अने वृप्ति पड़तुंगल बाप दादा बच्चों को निरंतर सच्चे सेवादारी बनने के लिए कहते हैं लेकिन अगर नाम सेवा हो और स्वयं भी डिस्टर्ब हो दूसरे को भी डिस्टर्ब करे, ஐசி சேவா நா கர்னா அச்சாங்க கீக்கி சேவாக்கா விஷேஷ் குண் சந்துஷ்டத்தாக பாப்தாதா குழந்தைகளுக்கு நிரந்தர சேவாதாரியாக ஆவதற்காக கூறுகிறார் ஆனால் வெறும் பெயர் சேவை ஆனால் தானும் தொந்தரவடைந்து பிறரையும் தொந்தரவு செய்தால் அந்த சேவையை செய்யாமல் இருப்பது நல்லது ஏனென்றால் சேவையினுடைய முக்கியமான குணம் திருப்தித்தன்மையாகும் ஜா சந்துஷ்டா நீப்போ சேவா நான் கீ பிர்த்தி கராயே நூசரோ எங்கே திருப்தி தன்மை சுயத்தின் மீதும் இல்லையோ அல்லது கூட இருப்பவர்களோடும் இல்லையோ அந்த சேவை தனக்கும் பலனை கொடுக்காது பிறருக்கும் கொடுக்காது இசை சுவயம் அப்பலை சந்துஷ்டமணி பனாய பிற சேவாமை ஆவோ அச்சா ஹை எனவே சுயம் முதலில் தன்னைத்தான் திருப்திமணியாக ஆக்கி கொண்டு பின்னர் சேவையின் களத்தில் வந்தால் நல்லது தோ சுக்ஷ்ம போஜிச்செடுத்தாக அவ்வோ போஜ் உடுத்திக்கொள்ளாமே விக்ன ரூபம் ஜாத்தாக இல்லையென்றால் சூஷ்மமான சுமை ஏறுகிறது மற்றும் அந்த சுமை பறக்கும் காலையில் தடை ரூபமாக ஆகிவிடுகிறது ஓம் சாந்தி